கொடுத்தீங்கன்னா சாமி நான் உனக்கு மொட்டை அடிச்சுக்கிறேன். அந்த குழந்தையோட மதிப்பு அவ்வளவுதான்.
இல்ல, சாமிகிட்ட எது நமக்கு வேண்டாங்கிறத அதானே அவர் ஏத்துக்கிறாரு.
அதைத்தானே கொடுப்போம். இப்ப அதைத்தான் இப்ப நாம ஒரு இப்ப நம்ம கோயிலுக்கு வரோம், தட்சணை போடணும் அல்லது உண்டியில போடணும்.
அவரை அவர் அதானே ஏத்துக்கிறாரு. வேண்டாங்கிறதெல்லாம் கொடு என்கிட்ட அப்படின்னு.
நாம என்ன பண்றோம், எடுத்து எது அழுக்கான நோட்டுன்னு பாக்குறோம்.
அதுல வேற
எது அழுக்கான நோட்டுன்னு பார்த்து அதை தான் தூக்கி உண்டியிலையோ தட்டையிலையோ போடுறோம். அவர் செலுத்தினா செலுத்தணும், செலுத்தலாம் போட்டோம் அப்படின்னு. அதுபோல நமக்கு தேவையில்லாத ஒன்றை தான் கொடுக்க மாட்டேங்கிறோம். அதுக்கு தான் பெருமான் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும், ஊர்கள் தோறும் திருத்தொண்டர் புராணம் சொல்லியும் தினசரி திருத்தொண்டர் தொகை சொல்ல வச்சும் சுவாமி என்ன பண்றாரு, உனக்கு தேவையில்லாத ஒண்ணு ஒன்ட்டு இருக்குது, அதை எனக்கு கொடுக்குறியா? இல்லைன்னா அவருக்கு தேவையே இல்லைங்க. மனிதனா நம்மளை படைக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லவே இல்லை. அந்த ஒன்னை எடுக்கிறதுக்கு தான் இத்தனையை கூட்டுறாரு.
பிச்சாடனார வர்றாரு, ஆணவத்தை வாங்கத்தான் வர்றாரு.
ஆமா, தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களையும் எதுக்கு நம்ம கூட கூட்டுறாருன்னா ஒன்னே ஒன்னை.